வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான 2025 செப்டம்பர் மாதத்திற்கான பலனை இன்றைக்கி பதிவில் சிறப்பு பதிவாக ஒரு அற்புதமான ஒரு பதிவாக பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரக நிலையுடன் பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதத்திற்கான ஆரோக்கியம், வழிபாடு, பரிகாரம் அப்படின்னு சொல்லி தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பூராடம் நட்சத்திரம் அப்படிங்கும்போது சுக்கிர பகவானை நட்சத்திர அதிபதியாக கொண்ட ஒரு சிறந்த ஒரு நட்சத்திரம்னு சொல்லலாம். அதோட குணம் அப்படின்னு பார்க்கும்போது பகைவனுக்கும் அருள் செய்வாய் மனமே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி பகைவனுக்கு கூட உதவி செய்யக்கூடிய ஒரு குணத்தை கொண்டது பூராடம் நட்சத்திரம். இந்த அற்புதமான நட்சத்திரத்திற்கான கிரகநிலை பலன்களை பார்க்கும்போது முதல் 2 வாரம் சூரிய பகவானுடைய நிலை 9ஆம் வீடாகிய கும்பத்தில் புதன் கேதுவுடன் கிட்டத்தட்ட இவரோட சேர்த்து 3 பேர் கொண்ட கூட்டணியாக இந்த 2 வாரம் இருக்குது. இந்த 2 வாரத்திற்கான பலன்கள் பார்க்கும்போது பொது விழாக்களில் கலந்து கொள்வது, பிஸ்னஸ் மீட்டிங்னு போகிறது, குடும்ப நிகழ்ச்சி, அதோட குடும்ப விழாக்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாமே இந்த உருவாகும். இதுநாள் வரை இருந்த தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் செய்து முடிக்க சிம்மத்தில் இருக்கக்கூடிய இந்த 3 பேருடைய கூட்டணி, அதாவது சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவானுடைய இந்த கூட்டணி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்ய போகுது. அடுத்தது 3ஆம் வாரம் மற்றும் 4ஆம் வாரத்தில் சூரிய பகவான் 10ஆம் வீடாகிய கன்னி வீட்டுக்கு பயிற்சியாகி போகிறாரு. அங்கிருந்து தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கிய வளர்ச்சியையும் மேன்மையும் கொடுப்பார். அரசு பணியில் இருக்கக்கூடிய பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு, காவல்துறையில் இருக்கக்கூடிய காவல் பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், கல்வித்துறை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், விவசாயம் நெசவு சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். இங்கே கவனிக்க வேண்டியது அப்படின்னா 10இல் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 10இல் இருக்கும்போதும் சரி, 3ஆம் வாரத்தில் 11ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகி, அதாவது துலாம் வீட்டுக்கு மாறும்போதும் சரி, பணம், பொருளாதாரம், தொழில் சார்ந்த முடிவுகளை எடுக்க விடாமல் குழப்பத்தை ஏற்படுத்துவார். ஸோ இதெல்லாம் சார்ந்து பேசும்போதும் அல்லது கையாளும் போதும் கவனமாக இருக்கணும். அதே போல் குடும்ப உறுப்பினர்களோ அல்லது கூட வேலை செய்கிறவங்களோ யார் இருந்தாலும் அவங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத ஒரு ரெஸ்பான்ஸ் எடுத்து நீங்கள் கேட்குறது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப உத்தமம்னு சொல்லலாம். அடுத்தது தொழில் வளர்ச்சிக்கு 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சொந்த தொழில் வியாபாரம் சார்ந்து நன்மை செய்தாலும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய காலமாகவும் மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் வழிகாட்டுதல்களும் சப்போர்ட்டுக்கும் நிறைய உதவிகளும் உங்கள் ஹையர் ஆஃபீஸரோ கூட வேலை செய்கிறவங்களோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதோடு புதன் பகவானால் இன்னொரு நன்மை என்னன்னு பார்க்கும்போது சொந்த பந்தம் உதவி அப்படிங்கிறது கிடைக்கும்.
முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது சொந்த பந்தம் வகைன்னு நாம் பேசும்போது என்ன வருதுன்னா, மாமா மச்சான் சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளையாட்டுக்கு நாம் மாமா மச்சான்னு சொல்லி ஒரு விளையாட்டு விளையாடுவோம், அந்த விளையாட்டு வினையாக கூடும். ஸோ மாமன்கள் மாப்பிள்ளைகள் வகையில் நிதானமும் பொறுமையும், அவங்க ஏதாவது ஒன்று பேசுனா கூட அதை வந்து ஒரு சகிப்புத்தன்மையோடு அதை உள்வாங்கிட்டு அதை கடந்து வரதுக்கான ஒரு பொறுமை நிதானம் அப்படிங்கிற இந்த மாதம் வேணும். எட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் என்ன செய்வார் பார்த்தா, லைஃப்பில் வந்து யாரை மீட் பண்ணக்கூடாது, அதாவது சந்திக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்கள வந்து இந்த மாதம் சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குவார். இதே சுக்கிர பகவானால் இரண்டாம் வாரத்தில் சிம்ம வீட்டுக்கு மாற்றம் பெறும்போது தொழில், படிப்பு, சுற்றுலான்னு சொல்லி வெளிநாடோ வெளி மாநிலமோ செல்லக்கூடிய வாய்ப்பு பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உருவாகும். கூடவே இன்னொரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, எதிர்பாலின நண்பர்களால் கொஞ்சம் ஆதரவும் உதவியும் இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவனுடைய அருளால் உடல் நல குறைகள், மனநோய், மன அமைதியின்மை, தூக்கமின்மை, சொல்ல முடியாத துக்கம், இது மாதிரியான மனம் சார்ந்த நோய்கள், உடல் சார்ந்த நோய்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு பூராடம் நட்சத்திரத்திற்கு ஆரோக்கியம் சார்ந்த ஒரு நன்மை உண்டாக போகுது. இத்தனைக்கும் முத்தாய்ப்பாக மூன்றாம் வீடாகிய கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானால் பிஸ்னஸ் சார்ந்து என்ன பிளான் நீங்கள் பண்ணீங்கனாலுமே அல்லது வளர்ச்சிக்காக என்ன பிளான் பண்ணாலுமே இந்த மாதத்தில் வந்து வெற்றியாக மாறும். மறுபடியும் ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறது ராகு பகவான் மூன்றில் சனியுடன் இருக்கும்போது தொழில் வியாபாரம் சார்ந்து, ஏற்றுமதி சார்ந்து சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடப்பது உங்களுக்கு வெற்றியாக மாறும். நீங்கள் புரிஞ்சுக்கணும். குறைஞ்சபட்சம் நஷ்டம் உருவாகாமல் பார்த்துக்கலாம். ஸோ அதனால் வந்துட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு நீங்கள் நடந்துக்கிறது, பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிறது பூராடம் நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் ஒரு அவேர்னஸாக இருக்கும். பிஸ்னஸ் நல்லா தான் இருக்குது, பட் ஆனால் நாம் அதை புரிந்து தெளிந்து நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மையோடு செய்யும்போது எல்லா காரியமும் வெற்றியாகும். இதுக்கு வந்து ராகு வந்து மூணில் இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நாம் நம்மளுக்கு ஒரு அவேர்னஸான ஒரு பதிவாக கூட இதை பார்க்கலாம். இது நாள் வரை மனதை கசக்கி பிழிந்து மனதை முள்ளாக உறுத்தி கொண்டிருந்த பற்பல விஷயங்களுக்கு தீர்க்கமான முடிவெடுக்க தேவையான ஞானத்தை ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் கொடுப்பார். ஸோ இந்த ராகு கேதுனுடைய நிலை அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்த மாதிரி, இது மதில் மேல் பூனைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலுமே நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணிக்கிறோம், எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறத பொறுத்து அந்த மதில் மேல் உள்ள பூனை ஒரு பாசிட்டிவாக குதிக்கிறதுக்கும் நெகட்டிவாக குதிக்கிறதுக்குமே நம்ம தான் காரணமாக இருப்போம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நம்முடைய அவசர புத்தி அப்படிங்கிறது இந்த மாதம் கொஞ்சம் இல்லாமல் வெளியே வராமல் நாம் பார்த்துக்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ராகு மற்றும் கேதுவால் வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து நம்மை தாக்காது. அப்படிங்கிறனால கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இல்லாமல் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இந்த அற்புதமான மாதத்தில் முடிந்தவரை மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது, நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்கள் மஞ்சள் நிறமாக உபயோகப்படுத்துவது அப்படிங்கிறது ஏழில் உள்ள குரு பகவானுடைய அருளை இன்னும் வளமையாக்க வலிமையாக்க நம்மளுக்கு இந்த கலர்னுடைய அந்த பரிகாரம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்டமாக மாறும். அப்படிங்கிறனால இந்த மஞ்சள் நிற ஆடைகள், மஞ்சள் நிற நாம் வந்து கையாளும் போது இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மந்தத்தன்மை அப்படிங்கிறது மாறும். விளையாட்டுத்துறை, படிப்புத்துறை, அதே போல் போட்டித் தேர்வு, இதில் எல்லாமே வந்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த வெற்றிகள் வந்து 100% வெற்றியாக மாறுவதற்கு என்ன செய்யணும், லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு. அதுலேயுமே தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இந்த படிப்பெல்லாம் முடிஞ்சு ஒரு வேலைக்கு நீங்கள் போய் செட்டில் ஆக வரைக்குமே இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். அப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது மாணவர்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியும் கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வெற்றியும் உருவாகும் என்பதால் இந்த கல்வித்துறை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களும் மாணவர்களும் இந்த லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். இந்த மாதம் பூராட நட்சத்திர நண்பர்கள் பெண் தெய்வ வழிபாடு செய்யும்போது மேன்மையே உண்டாகும், வாழ்க்கையில் இருந்த தடைகள் விலகும், மனதில் இருந்த குழப்பங்கள் மறையும், மன நோய்கள் விலகும். அப்படிங்கிறனால பெண் தெய்வ வழிபாடு செய்யலாம். கூடவே நீங்கள் தினமும் விநாயகர் பெருமான் வழிபாடுமே தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது பூராட நட்சத்திரம் ஜெயிக்கும், ஜொலிக்கும். நீங்கள் வாய்ப்பு இருந்துச்சுன்னா செய்யுங்க. அடுத்ததாக பரிகாரம்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கு உதவிகள் செய்யும் போதும் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை நமக்கு சாதகமாக மாறுங்கிறனால வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். நண்பர்களே, இந்த பதிவானது செப்டம்பர் மாதத்திற்கான பூராடம் நட்சத்திரத்திற்கான பலன் அப்படிங்கிறது ஒரு பொது பலன், கோச்சார பலனாக இருந்தாலும் 100% இது உங்களுக்கு ஒத்துப்போகும் அப்படின்னாலுமே நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது, திருமணம் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, தொழில் சார்ந்து முக்கியமான முடிவு எடுக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை மறக்காமல் தவறாமல் செக் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். தவறு கிடையாது, பார்த்துக்குங்க. நண்பர்களே, இந்த பலன் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதத்திற்கான வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாகவும் நம்மை நாமே செதுக்கிக் கொள்ளவும் திருத்திக் கொள்ளவும் வழிகாட்டி கொள்ளவும் ஒரு அற்புதமான பதிவாக இருக்குன்னு நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பூராடம் நட்சத்திரத்திற்கு கடந்த மாதங்கள் போல் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியான மாதங்களாக உள்ளதா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுக்கான கருத்தை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பூராடம் நட்சத்திரத்தில் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.